பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு பாருங்க. இல்லாதவைகளை, பைத்தியங்களை, ஒன்றுக்கு உதவாதவன் நான் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்கள தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டு பெரிய மனுஷங்களா ஆக்குறாங்க பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு வேதத்தில் 2 உதாரணம் பார்க்க போகிறோம். தேவன் எப்படி ஒன்றுமே இல்லாமல், எந்த குவாலிட்டியுமே இல்லாமல் ஆண்டவர் எப்படி செலக்ட் பண்ணுறாரு, அவருடைய செலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். தானியேல் புத்தகம் முதல் அதிகாரம் 3வது வசனம். தானியேல் முதல் அதிகாரம் 3வது வசனம் பாருங்க. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்தில் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையுள்ளவர்களுமாகிய சில வாலிபரை கொண்டு வரவும். 4வது வசனம், அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பேனாசுக்கு கற்பித்தான். இவங்களெல்லாம் அடிமைகளாக பிடிச்சிட்டு வர்றாங்க. இஸ்ரவேலிருந்து நேபுகாத்நேச்சாருங்கிற ராஜா பாபிலோனுக்கு இவங்களை எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வர்றாங்க பாருங்க. அப்படி கொண்டு வந்து அவங்களுக்கு கல்தேயர் பாஷையை கற்றுக் கொடுக்கணும், ராஜாவோட எல்லா கலைகளையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், இப்படி எல்லாம் ராஜா கட்டளை கொடுக்குறாரு. ராஜா உணவை இவங்களுக்கு கொடுக்கணும், 10 நாள் வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ணுவேன், அப்புறம் அவங்களிருந்து நான் அரண்மனையில் சேவிக்கிறதுக்கு நான் திறமையானவர்களை செலக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் ராஜா கட்டளை கொடுத்து ஒரு பிரதானியை நியமித்து இவங்களெல்லாம் ட்ரெயின் பண்ணுறக்காக செலக்ட் பண்ணி அடிமைகளை கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்க. அந்த இடத்துல தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்க 4 பேர்த்தையும், 4 பேரும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள வாலிபர்களுக்குள்ள இவங்க 4 பேரும் இருக்கிறாங்க பாருங்க. அப்போ இந்த 4 வாலிபர்களுக்குள்ளேயும் கர்த்தருடைய ஆவி இருந்தது பாருங்க. அந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸலன்ஸ், அந்த ஆவி இருக்கும்போது இவங்க 4 பேரும் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் ராஜாவுடைய போஜனத்தை நாங்கள் சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு சாதாரண பருப்பு முதலானவைகளை, மரக்கறிகளை, காய்கறிகளை மட்டும் கொடுங்க, இதை மட்டும் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், எங்களுக்கு ராஜாவுடைய உணவே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாருங்க.
10வது வசனம் வாசிக்கலாம். பிரதானிகளின் தலைவன் தானியேலை நோக்கி, உங்களுக்கு போஜனத்தையும் பானத்தையும் குறித்திருக்கிற ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு நான் பயப்படுகிறேன். அவர் உங்களோடொத்த வாலிபரின் முகங்களை பார்க்கிலும் உங்கள் முகங்கள் வாடிப்போனவைகளாக காண வேண்டியதென்ன? அதனால் ராஜா என்னை சிரச்சேதம் பண்ணுவானே என்றான். இப்படி நீங்க பருப்பு காய்கறிகள் மட்டும் கொடுங்கன்னு சொல்றீங்களே, நீங்க அதை மட்டும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மற்ற வாலிபர்களெல்லாம் நல்லா நான்வெஜ் எல்லாம் கறியெல்லாம் சாப்பிட்டு நல்லா புஷ்டி ஆயிருவாங்க. நீங்க மோசமா இருக்கும்போது, உங்க முகங்கள் வாடி போயிருக்கும்போது ராஜா என்ன சிரச்சேதம் பண்ணிடுவாரே அப்படின்னு சொல்லி இந்த பிரதானி பயப்படுறான். அப்ப ராஜா என்ன, தானியேல் என்ன சொல்றான்னு பாருங்க, 12வது வசனம். 10 நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடுத்து எங்கள் முகங்களையும் ராஜ போஜனத்தில் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்துப்பாரும், பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றான். ஒரு 10 நாள் மட்டும் டைம் கொடுங்க, நாங்கள் கேட்குற மாதிரி பருப்பு மரக்கறிகளை மட்டும் கொடுங்க, இதை மட்டும் நாங்கள் சாப்பிட்றோம், 10 நாள் எங்களை டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் உங்கள் முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரதானி கிட்ட ராஜா சொல்லிடுறான். தானியேல் சொல்லிடுறான். சொன்னதுக்கு அப்புறம் 10 நாள் இவங்களுக்கு வெறும் பருப்பு மரக்கறிகள் மட்டும் கொடுக்குறாங்க. பாருங்க, இன்றைக்கு நம்ம மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் ஆண்டவர் எப்படி வித்தியாசத்தை உண்டு பண்றாரு. நம்மன்னா கர்த்தருடைய ஆவியினால நிரப்பப்பட்ட மக்கள், அவரையே எல்லா காரியங்கள்லையும் நம்பி இருக்கிற மக்கள். அவரை நம்ம நம்பும்போது அவரே நமக்கு எல்லாத்துக்கும் ஞானமும் அறிவும் மீட்பும் பரிசுத்தமுமா இருக்கிறார். இயேசுவே நம்மளுடைய ஞானமா இருக்கிறாரு. நம்மளுடைய படிப்பும் நம்மளுடைய ஞானமும் நம்மளோட இது எதுவுமே இல்லை. நமக்குள்ள இருக்கிற கர்த்தர் எப்படி வெளிப்படுறாரு அப்படின்னா பாருங்க, இந்த மாதிரி தான். 17வது வசனம் பாருங்க, தானியேல் 1:17. இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். இவங்க பாருங்க, கர்த்தருடைய பக்கமா நிக்கிறாங்க. அவர்தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய ஞானத்தை நம்பி நிற்கிறாங்க. அப்படி நிற்கும்போது 10 நாள் கழிச்சு இவங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணிடுறாரு, இவங்க இவ்வளோ உறுதியாக நிற்கிறத பார்த்து கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவிலும் எல்லாத்திலும் இந்த 4 பேரையும் சிறந்து விளங்க பண்ணிட்டாரு. அந்த ஆள் பிரதானி வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ராஜா கேட்ட எல்லா அறிவும் இவங்களுக்குள்ள இருக்கு. அது பாருங்க, 20வது வசனம்.
தானியேல் 1:20 பாருங்க. ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். இதுதான் the spirit of excellence, விசேஷித்த ஆவி. தானியேலுக்குள்ள சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர்களுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது பாருங்க. அதுதான் கர்த்தருடைய ஆவி. பிரியமானவர்கள், இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க ஒவ்வொருத்தர் மேலேயும் இந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸலன்ஸ், இந்த கர்த்தருடைய ஆவியை நான் இந்த நாளில் பேசுகிறேன். உங்க ஒவ்வொருத்தர் மேலேயும் நீங்க வெளியிடங்களுக்கு போகும்போது, நீங்க வேலை செய்யற இடத்துல, உங்க ஸ்கூல்களில், உங்க ஆஃபீஸில், உங்க காலேஜில், நீங்க போற எல்லா இடத்துலையும் இந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸலன்ஸ் விளங்கும்படியாக நீங்க இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க. நீங்க இந்த வார்த்தைகளை விசுவாசித்து இந்த கர்த்தருடைய ஆவியினால நிரப்பப்பட்டவர்களாய் நீங்க வெளியே போகும் பொழுது நிச்சயமாகவே எல்லாருடைய கண்களிலும் உங்களுக்கு தயவு கிடைக்கும். மற்றவர்களை காட்டிலும் நீங்க 10 மடங்கு ஞான சமர்த்தர்களாய் இருப்பீர்கள். யார் உங்களிடத்துல என்ன கேள்விகளை கேட்டாலும் கர்த்தர் உங்களுக்குள்ள இருந்து பதில் சொல்லுவார் பாருங்க. நான் நல்லா மேக்கப் பண்ணிட்டு, நான் நல்லா இது பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே இருக்கிற கர்த்தரை மறந்து நம்மளை எக்ஸலா அப்படி நம்ம காமிச்சிட்டு போகாமல் நல்லா மேக்கப் பண்ணணும், நல்லா அழகாக இருக்கணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் நம்மளுடைய நம்பிக்கை கர்த்தர் மேலே இருக்கணும் பாருங்க. அவர் மேலேயும் அவருடைய வார்த்தைகள் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக அவரே என்னுடைய ஞானமாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம போகும் பொழுது நம்மளுடைய ப்ரெசன்ஸே வந்து அங்கே எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிரும். பிரியமானவர்களே, இதை நான் நிறையா சாட்சிகளை சொல்ல முடியும். நம்மளால் ஒன்றுமே இல்லை, ஆனால் நமக்குள்ள இருக்கிற கர்த்தர் அவர் மகா பெரியவராக இருக்கிறார். இந்த தானியேலும் இந்த வாலிபர்கள் அதை தான் அந்த இடத்துல நிரூபிச்சாங்க. ராஜா என்னென்ன குவாலிட்டிஸ் எதிர்பார்த்தாரோ அத்தனை குவாலிட்டிஸும் இவர்களுக்குள்ளே இருந்தது பாருங்க. அப்போ இவங்களை வந்து ராஜா செலக்ட் பண்ணிடுறான் பாருங்க. அதே மாதிரி தான் யோசேப்பு. ஆதியாகமம் 39வது அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். யோசேப்புக்குள்ள கர்த்தர் இருந்ததுனால அவனுக்குள்ள அந்த கர்த்தருடைய ஆசீர்வாதம் எல்லாத்தையுமே செய்தது. அவன் செய்த எல்லா காரியங்கள்லையும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆதியாகமம் 39வது அதிகாரம் 2-3 வசனங்கள் பாருங்க. கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு, 4வது வசனம், யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். கர்த்தர் இந்த யோசேப்போட இருந்தார். தானியேலோடு கூட இருந்த தேவன், இந்த யோசேப்போடு கூட இருந்த தேவன். பிரியமானவர்களே, இன்றைக்கு அவர் உங்களோடும் கூட இருக்கிறார். உங்கள் கைகளின் பிரயாசங்கள் அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரையும் அவருடைய ஞானத்தையும் அவருடைய வார்த்தைகளையும் நீங்கள் நம்பி நிற்கும் போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நம்ம ஒவ்வொருத்தர் மேலேயும் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நிச்சயமாக நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த வார்த்தைகளை நீங்கள் நம்பி, கர்த்தாவே நான் உங்கள் வார்த்தையை நம்பி போகிறேன், என்னுடைய பலத்தை நான் நம்பி போகலை, எனக்குள்ள இருக்கிற கர்த்தர் நீர் எனக்காக மகா பெரிய காரியங்களை செய்வீர், உம்முடைய வார்த்தையை நம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும் பொழுது இந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸலன்ஸ் வெளிப்படும். பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகலாம், எந்த இடத்துக்கு வேணால் நீங்கள் போகலாம். போகிற இடத்துல கர்த்தர் உங்களுக்கு தயவு உண்டு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் அவர் நல்லவர் பாருங்க. அவரை நம்புகிற பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிடுறதே இல்லை. ஒருவேளை நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் பெஸ்ட்டை ஆண்டவர் தர்றதுக்கு நம்மளை ஒவ்வொருத்தரையும் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்படியாக பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய வார்த்தையிலையும் அவருடைய அந்த கர்த்தருடைய அந்த விசேஷித்த ஆவியின் மீது நாம் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது பாருங்க எப்படி பண்ணுவாராம். 1 கொரிந்தியர் 1:27, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பைத்தியங்கள்னா யாருன்னா நம்மளை மாதிரி ஆட்கள் தான். என்னையெல்லாம் ஆண்டவர் செலக்ட் பண்ணி இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து போதிக்க வைக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஏன்னா எனக்கு ஞானம் இல்லை, நான் கர்த்தருடைய ஞானத்தை சார்ந்து நிற்கிறேன், அவருடைய வார்த்தையின் மீது நான் சார்ந்து நிற்கிறேன். அதனால அவர் பேச வைக்கிறார் பாருங்க. என்னுடைய ஞானத்துல ஒண்ணுமே இல்லை, அவரே என்னுடைய ஞானமும். பாருங்க 31வது வசனம் 1 கொரிந்தியர் 1:31, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். பாருங்க, நான் இன்னைக்கு சொன்னதுல கூட ஏதோ ஒரு சில குளறுபடிகள் உங்களுக்கு புரியாம இருந்திருக்கலாம். ஆனா நீங்க நான் காண்பித்த இந்த வார்த்தைகளை எடுத்து நீங்க திரும்பவுமா படிக்கும்போது ஆவியானவர் உங்களுக்கு விசேஷித்த விதமாக அதை விளங்க பண்ணுவார் பாருங்க. நான் எடுத்து காட்டுறதை விட இன்னும் ஆவியானவர் உங்களோடு பேசும்போது இன்னும் விசேஷித்த விதத்துல உங்களுக்கு விளங்கும் பாருங்க. கர்த்தர் உங்களை அப்படிதான் ஆக்கணும்னு பிரியப்பட்டு இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்க வைத்து கொண்டிருக்கிறார். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. தேவன் உலகத்துல நம்மள மாதிரி ஆட்களை வச்சுதான் இன்றைக்கு ஞானிகளை எல்லாம் வெட்கப்படுத்த போறாரு. நம்மள மாதிரி பைத்தியங்களை வச்சுதான் உலகத்துல ஆண்டவர் எல்லா பலமுள்ளவைகளையும் அவர் வெட்கப்படுத்த போகிறார். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. நம்மள மாதிரி ஆட்கள் தான் ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். நம்ம உண்மையும் உத்தமமாய் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது, கொஞ்சத்துல நாம் உண்மையாய் இருக்கும் பொழுது அவர் அநேகத்தின் மேல நம்மளை அதிகாரியாய் வைக்க போகிறார். விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடப்போம். நிச்சயமாகவே அவர் நம்மளை பூமியின் உயர்ந்த இடங்கள்ல வைக்க போகிறார். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.